சிரிச்சோமா ஹாப்பியா எல்லாம் உள்ள போ. என்ன சாப்பிட்டுட்டு இருக்கீங்க என்ன விட்டு?
நான்
இது வரைக்கும் மூணு கிலோ மிச்சரும் பதினாலு மணி ஒரு கிலோ பூந்தி தின்னு நீங்க.
சார் சாப்பிட்டா வீடியோ எடுத்து போட்டுருவீங்களோன்னு பயமா இருக்கு சார். பசிக்குது சார்.
சங்கம் முக்கியமா சாப்பாடு முக்கியமா?
நமக்கு சோறு தான் முக்கியம்.
Gobinath நீ ரொம்ப கண்டுபிடிக்கிறடா வர வர.
இதெல்லாம் எப்படின்னு
எல்லாம் தொலைநோக்கு பார்வையோட
ஒரு பத்தாயிரம் விஷயம் மண்டையில ஓடும். இதை நம்ம சால்வ் பண்ணலாம்.
பெரிய வைரமுத்து
Comedy.
இல்ல சார், இப்ப எதுக்கு நீ ஹார்மோனை இழுத்த?
இல்ல சார், பயவுள்ள ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே செக்கப் பண்ணி பாக்குது.
அப்படிதான் இருக்கு ஒரு மாதிரி.
ஆ இருக்குல்ல சார், அதுதான் சார் வாழ்க்கை.
ஓடி அலைஞ்சி எதுக்கு இதுக்கு தானே.
ராத்திரி கண்டதை சாப்பிடாதீங்கப்பா. என்னப்பா ஒரு மணிக்கு சாப்பிடுறீங்க, ரெண்டு மணிக்கு சாப்பிடுறீங்க?
நான் அண்ணே இதெல்லாம் எதுவும் சொல்லாதீங்க.
வந்து குங்குமப்பூ போட்ட டீ இருக்கு, சாய் சென்னையில கிடைக்குது.
கரும செய்யறாங்க.
இந்த கன்றாவிய எப்படி குடிக்கிறீங்க நீங்க?
குங்கும பூட்டு போட்டு மாசமா இருக்க பிள்ளைக்கு கொடுக்குற மாதிரிலாம் வைக்கிறாங்க.
என்ன சொல்ற பாஸ்?
அற்புதமான கண்டுபிடிப்புடா இது மாதிரி.
பரவாயில்லையே, நல்லா இருக்கே. நமக்கு இப்படி ஒரு டீ கிடைச்சது இல்லையே.
என்ன கிடைக்குமோ அது கிடைக்கத்தான் போகுது. கிடைக்கிறது கிடைக்காம இருக்காது, கிடைக்காம இருக்காது.
சார் கிளி பரோட்டா சார்.
கிளி பரோட்டானா என்ன?
நான் சொல்ல மாட்டேன், நீ பாப்ப.
வாழை இலையில நல்லா ரோஸ்ட் பண்ண வாழை இலையில ஃபர்ஸ்ட் பரோட்டா போடுவாங்க, தென் ஆம்லேட்.
உங்க ஊர்க்காரங்க அவ்வளவு அலையறீங்க.
அப்புறம் சால்னா, தென் அதுக்கு மேல ஒரு பரோட்டா, அப்புறம் சால்னா, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்.
நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. நிறுத்துற அவன.
அப்புறம் கிரேவி, இதெல்லாம் வச்சு அப்படியே மூடி திருப்பியும் ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சு சாப்பிடணும்.
இப்படி
நீ சொன்னதெல்லாம் என் கண்ணுக்கு அப்படியே தெரியுதுடா. இன்னும் ஒரே ஒரு தடவை சொல்றா.
இப்படி சமைச்சு ஒருத்தன் குடுக்கையில தூங்குறீங்களே பாவீங்களா?
டேய், இதான் ஜாக்குன்னு ரொம்ப லந்து பண்ற நீ, இது தப்பு.
ஆனா இதுல பாதி பேருக்கு இப்ப வாய் ஊறுது. சோ எத்தனை மணிக்கு முடிப்பானுங்க?
பூமி மேலே இத்தனை ஆண்டுகள் நான் வாழ்ந்தும் எங்கேயும் எப்போதும் என்னாலும் இதை நான் சுவைத்ததில்லை.
கருவாடு சாதம் சார்.
ஓ,
அதாவது அந்த கருவாடு தொக்குல அவங்களே கிளறி வச்சிருப்பாங்க சார்.
அது ஒரு ருசிதாயா. புது காம்பினேஷன் நல்லா இருக்கும்
சார். சின்ன சின்னதா அந்த நெத்திலி கருவாடு தான் சார் இருக்கும். அது சிப்ஸா நெத்திலியானே தெரியாது சார்.
அருமையா இருக்கு.
அவ்வளோ கிறிஸ்பியா அந்த சாதத்தோட நீங்க மெல்லும் போது அதுதான் சார் வாழ்க்கை.
எனக்கே அப்படிதான்.
என்னப்பா ஓன் டேஸ்ட் இப்படி போய்கிட்டு இருக்கு? ஐயய்ய,
எனக்கே அப்படிதான் இருக்கு ஒரு மாதிரி.
ஆ இருக்குல்ல சார், அதுதான் சார் வாழ்க்கை.
ஊரெல்லாம் ஓடி அலைஞ்சு இது எதுக்கு? இதுக்கு தானே
நிஜமாவே தோணும் சார். அட மூடர் கூட்டங்களா இப்படி தூங்கிக்கிட்டு இருக்கீங்களேடா. எங்க
எங்களை பார்த்தா கிண்டலா தெரியுதா? ஆமா. என்ன ஓமா
ஆவி பறக்க அப்படி தட்டு இட்லி சார். மேல அந்த பொடிலாம் போட்டு
நிறைய ஸ்பெஷல் பொடியை எடுத்து அப்படியே இட்லி மேல பர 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 தூவி
அப்படி நெய் போட்டு அந்த நெய் இப்படி வழிஞ்சு வர மாதிரி பார்க்கும்போது
பசுமாட்டு நெய்யை எடுத்து இந்த பொடி மேல ஒரு வெலாசி வெலாசி
அப்படி அவ்வளோ டெம்டிங்கா இருக்கும் சார் அது.
எங்க கேட்கவே செம்மையா இருக்குங்க.
உங்க ஊர்ல அந்த மாதிரிலாம் இட்லி கிடைக்குமா?
அந்த பொடி போட்டு ஒழுக சாப்பிடுறாங்க. அது வந்து நம்மளுக்கு முழுக்க முழுக்க அது வந்து ஒரு ஆபத்தானது.
இதை எப்படி சொல்ற?
என்ன சார் இப்படி கேட்டுப்புட்டீங்க?
என்ன ஆபத்து?
இட்லிங்கிறது சிறுதானிய உணவு.
அரிசி எப்ப சிறுதானியத்துல சேர்த்தீங்க?
எனக்கு புரியல, எனக்கு சுத்தமா புரியல, நீ என்ன சொல்ல வர?
தானிய உணவு சார் அது.
நீங்க ஏதோ இந்த நாட்டுக்கு சொல்ல விரும்புறீங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த உலகத்துக்கு ஏதோ ஒரு முக்கிய செய்தி சொல்ல வராரு, அவர் கொஞ்சம் சொல்ல விடுங்க.
அவங்க வந்து நைட்ல உள்ள ஹார்மோனுக்கும் பகல்ல உள்ள ஹார்மோனுக்கும் வித்தியாசம் இருக்கு.
நீயா நானால வந்தா கொஞ்சம் கருத்தா பேசணும்னு சொல்லி விட்டுருப்பாங்க போல் இருக்கு.
இருந்து நாங்க வந்துட்டோம்னா உங்க சௌரிய பேசுவோம், நாங்க எல்லாம் கேக்குறேன்.
இல்ல சார்,
இப்ப எதுக்கு நீ ஹார்மோனை இழுத்த?
இல்ல சார்,
ஒரு புதுமையா இருக்கும் கேப்டன், புதுமையா இருக்கும்.
இப்ப எனக்கு இது முதல்ல நைட் ஹார்மோன் என்ன, டே ஹார்மோன் என்ன நீங்க சொல்லணும். இப்ப எனக்கு
சார்
பயவுள்ள ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே செக்அப் பண்ணி பாக்குது.
சார் நைட்ல தூங்க அது ஹார்மோன் என்னன்னு தெரியல சார். பட்
இதுக்கு நான் வந்து ஆன்சர் பண்ண போறது இல்ல.
எஸ்கேப் ஆயிட்டேன்டா.
தூங்க வேண்டிய ஹார்மோன் எல்லாமே அவங்க இது பண்றாங்க.
இதெல்லாம் கீழே டீ நின்னு பிராக்டிஸ் தானே பண்ணிட்டு வந்த.
நானே மறந்துடுவேன் இருக்கேன் சார் என்ன ஹார்மோன்னு.
அதுதான்டா என்னால தாங்கிக்க முடியல. டார்ச்சர் பண்றான்டா, என்ன டார்ச்சர் பண்றான்டா.
ஏசுதாசா ஏசுதாசாங்கிற மாதிரி ஆகி போச்சு.
பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு.
அதான் நான்
உடல் நல கோளாறுகள் வரும்
வரும், அதுதான் சார்.
இத நேரடியா முதல்லயே சொல்ல வேண்டியதாடா. ஆளை பைத்தியமாங்களான்னு பாக்குறியா?
பன் பட்டர் ஜாம் சொல்லும்போது எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு சார். ஏன்னா ஒரு நைட்டு போய் அந்த பன் பன்
கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
Okay, I am adjust.
பன்ல வந்து ஒரு பட்டர் ஜாமையும் தடவி அதை சாப்பிட்டு ஒரு டீ வேற சொன்னாங்க.
என்னன்னே பண்ண சொல்றீங்க? நோயினே தொத்து தொத்து நோயினே
இருக்கட்டும்.
இத இத வேற நீ வந்து சாப்பிடல நைட்டு தூங்கிட்டு இருக்கேன்னு வேற என்ன பார்த்து கேக்குறாங்க.
ஏன் எங்க உயிரை வாங்குறீங்க அப்படி?
சார் என் வேலையா தானே.
ஏய் சீ போ அப்படி.
சார் அது ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் சார்.
என்ன என்ன எக்ஸ்பீரியன்ஸ் என்ன சொல்லுங்களேன்.
சொல்லுப்பா, சொல்லுங்கறல.
சார் இப்போ ஒரு ஒரு கடி கடிக்கும் பொழுது ஒரு பத்தாயிரம் விஷயம் மண்டையில ஓடும்.
பையன் என்னமா திங்க் பண்றாய்யா, எவ்வளவு பெரிய அறிவாளியா இருக்கான்.
இத நம்ம சால்வ் பண்ணலாம்.
பெரிய வைரமுத்து பத்தாயிரம் விஷயம்.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
ஆ, அதுக்கு கொண்ட கடலை, அதுக்கு மாதிரி வீட்ல அந்த மாதிரி ஏதாவது செஞ்சு சாப்பிடலாம் சார்.
இந்த மாதிரி பேசும்போது தான் காண்டாவது.
பத்தே நிமிஷம், பத்து நிமிஷம்.
ஹெல்த்தியான ஃபுட்டா வீட்ல செ
ஏண்டா நம்ம எவ்வளவு சீன் போட்டாலும் இவன் Comedy சீன் ஆக்கிறானே.
டீச்சரா நீங்க? நினைச்சேன்.
தம்பி எப்படி கரெக்டா கண்டுபிடிச்சீங்க? முகரே ஒத்து பார்த்தா தான் முக்கா கூட மைசூர் பாக்கு தெரியல.
பிடி பீரியட் டீச்சரை கடை வாங்கி கணக்கு கிளாஸ் எடுக்கலே நினைச்சேன்.
Maths teacher sir.
அதான்
அப்ப கரெக்ட் தான்.
பாத்தீங்களா எவன் Gobinath நீ ரொம்ப கண்டுபிடிக்கிறடா வர வர.
இதெல்லாம் எப்படின்னு
எல்லாம் தொலைநோக்கு பார்வை.
நார்மலா இதெல்லாம் தான் பெரும்பாலும் இரவு நேர உணவுகள்ல இவங்களை ஈர்க்கக்கூடிய உணவுகளாக இருக்கு.
ஆமா, இது என்ன திங்கிறதுக்கா இல்ல வீட்டுக்குள்ள வச்சு வியாபாரம் பண்றதுக்கா?
கண்ணு வைக்காத, உடம்பு இழைச்சிரும்.
வாசம் இழுக்குதா டாக்டர்? டாக்டர்
ஏயா கத்துற? நாயை விட நீ கத்துற கத்துல என்னைய கோத்து விட்டு போயிட போல இருக்கு.
சாப்பிட்டா வீடியோ எடுத்து போட்டுருவீங்களோன்னு பயமா இருக்கு சார். ரசிக்குது சார்.
சங்கம் முக்கியமா சாப்பாடு முக்கியமா?
நமக்கு சோறு தான் முக்கியம்.
சிக்கினான் ஒருவன்.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க பேச்சு.
இதை குடுக்கறதுக்காக ஒரு ஆளுங்க வர சொல்ல போறேன். நாம விஜே கெமி வாங்க.
இந்த பக்கம் வரக்கூடாதுன்னு எத்தனை தடவை சொல்றது? போடா.
ஹாய் ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க?
இவங்களுக்கு உங்களுக்கு தெரியாது, ஏன்னா இவங்க சாப்பிடவே மாட்டாங்க பாவம்.
டேய், ஆளாளுக்கு இப்படியே உசுப்பேத்தி என் ஜோலியை முடிச்சு போயிறாங்க.
ஆப்போசிட் சைடுல இருக்காங்க தெரியுமா, அவங்க வாழ்க்கையில ரசனையே இல்லைங்க.
பேசுறான் பாருப்பா பேச்சு, ஏன் பொழப்ப போய் தப்பா பேசுறான்? ஐயோ பைய.
மனுஷன் எப்போ ரசிச்சு ருசிச்சு சாப்பாடு சாப்பிடுறாங்களோ
ஊர் விட்டு தான் கரெக்ட், நீ தான் கரெக்ட்.
அவங்களோட வாழ்க்கை செம்ம ரசனையா இருக்கும்.
ஒரு தத்தியா இருக்கீங்கன்னு நினைச்சோம், ஆனா இப்படி ஒரு புத்திசாலியா இருப்பீங்கன்னு நினைச்சே.
அதுதான் நான் சொல்றேன். நீங்க என்ன சொல்றீங்க?
இதுல ரொம்ப முக்கியமா நீங்க எல்லாம்
கரெக்ட்டுங்க, கரெக்ட். அதான் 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 நான் சொன்னேன், கரெக்டா கண்டுபிடிச்சி.
சிரிச்சோமா, ஹாப்பியா எல்லாம் உள்ள போச்சா, அதுக்கப்புறம் ஹாஸ்பிடல் போனாலும் பாத்துட்டு வரலாம்.
இவ்வளவு அமளி துமளி இங்க நடந்துட்டு இருக்கு, டம்மியா உட்கார்ந்து ஒருத்தர் மிச்சம் தின்னுட்டு இருக்கான்.
என்ன சாப்பிட்டுட்டு இருக்கீங்க என்ன விட்டு?
நான்
இது வரைக்கும் மூணு கிலோ மிச்சரும் பதினாலு மணி ஒரு கிலோ பூந்தி தின்னு இருக்கேன். நீங்க
டாக்டர்ஸ் என்ன சொல்லிருக்காங்க, என்ன வேலை இருந்தாலும் சாப்பாடு
முக்கியம்.
சோ
சோல்ல இல்ல, சும்மா சொன்னேன்.
ஒரு நாளைக்காவது நம்ம சொல்றதை கேட்கணும். மேனேஜர் ஓகே தானே மேனேஜர்?
என்ன சொன்னா கரெக்டா தான் இருக்கும்.
இருக்காதா பின்ன, கத்துக்கோ அவ்வளவுதான்.
வச்சிருக்கீங்க. வாவ்,
இந்த வாவ் பண்ணி தாங்க இது விலையெல்லாம் ஏத்தி விட்டீங்க.
If I'm not wrong, scientifically.
Break sir.
Break.
எல்லாருக்கும் ஒரு பிரேக் வேணுமா?
டேய் போதும்டா, உயிர் போற மாதிரி இருக்குடா. டேய்
No, I am the manager.
பாக்க வச்சு திங்காதடா, மௌத்தால போக போகுது.
சும்மா இருங்க, கண்ணு வைக்காதீங்க. ஓகே கம் ஆன், வாங்க எல்லாம் சாப்பிடலாம் வாங்க. கம் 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 கம். ஒடியார வேகத்தை பாரு.
யாரங்க?
ஏங்க கூப்பிடுங்க.
தம்பி எல்லாருக்கும் பிரியாணி அவங்க தானா வந்துருவாங்க.
ஆஹா, என்ன பத்தி நீ ரொம்ப நீளமா புரிஞ்சு வச்சிருக்க.
அந்த டீச்சர் நீங்க தானம்மா? ஓ ஓகே. ஹெல்த்தியா சாப்பிட போறதுனால நாம இப்ப பிரேக்குக்கு போக வேண்டியது.
சின்ன சேனல் எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்ல தட்டி.